ஒரு காலத்துல ஒரு சின்ன அபார்ட்மெண்ட் வீட்ல நாங்க வாழ்ந்தோம். என் தாத்தா, அம்மா, அப்பா, அப்புறம் நான். ஒரு 5 வயசு சிறுமியா. ஆனா அந்த சின்ன வீட்டுல எனக்கு விளையாடவே இடம் இல்ல. அதனால நான் வெளியில போகணும்னு சொல்லி அழுது அடம் பிடிப்பேன். என் தாத்தா அப்போ என்னை ஆறுதல் படுத்துவார். அழாதே செல்லம், கண்டிப்பா உனக்கு விளையாட ஒரு பெரிய இடம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவார். ஒரு நாள் எங்க அம்மாவும் அப்பாவும் லேப்டாப்ல ஏதோ பார்த்துட்டு இருந்தாங்க. அனீசா ப்ராப்பர்ட்டின்னு போட்டிருக்கு, இந்த இடத்துல பிளாட்டுகள் நல்லா இருக்கு, போய் பார்த்துட்டு வரலாம்னு அம்மா சொன்னாங்க. அப்பாவும் நானும் அதான் நினைச்சேன். நாளைக்கே போய் பார்த்துட்டு வரலாம்னு சொன்னார். மறுநாளே நாங்க எல்லாரும் அந்த பிளாட்டை பார்க்க போனோம். அங்க ஒரு பெரிய போர்டுல அனீசா ப்ராப்பர்ட்டி எழுதி இருந்துச்சு. என் அப்பா தாத்தா கிட்ட, இங்க பாரு தாத்தா, இதுதான் நாம வாங்க போற இடம் னு ரொம்ப சந்தோஷமா சொன்னார். தாத்தாவும் ரொம்ப நல்லா இருக்கே, சிறுமிக்கு விளையாட நிறைய இடம் இருக்கும் னு சொன்னார். நானும் அம்மா, அப்பா, இங்க நான் நிறைய விளையாடுவேன் னு குஷியா கத்தி சிரிச்சேன். அதுக்கப்புறம் பதிவு அலுவலகத்துல போய் அந்த பிளாட்டை பதிவு பண்ணினாங்க. பதிவாளர் எல்லா ஆவணங்களையும் சரிபார்த்துட்டு கையெழுத்து போட்டதும் பதிவு முடிஞ்சது. நாங்க வாங்குன அந்த இடத்துல மெல்ல மெல்ல ஒரு அழகிய பெரிய வீடு கட்ட ஆரம்பிச்சாங்க. சந்தோஷமான இசை சிறிது நேரம் ஒலிக்கிறது. கட்டுமான வேலைகள் எல்லாம் முடிஞ்சு புது வீட்டுல நாங்க குடி போனோம். வீடு குடி போற அன்னைக்கு பால் காய்ச்சினோம். என் தாத்தா இந்த வீட்டுல எல்லாரும் சந்தோஷமா வாழணும்னு மனசார வாழ்த்தினார். எங்க அம்மா.